Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறீர்கள். ஆதார வசனம் சங்கீதம் 27:5. அவர் என்னை தம்முடைய கூடாரத்தில் மறைத்து என்னை தமது கூடார மறைவிலே ஒளித்து வைத்து என்னை கன்மலையின் மேல் உயர்த்துவார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நாம் இந்த பூமியிலே பிறந்தபின் நம்மை பற்றி சித்தம் திட்டம் கர்த்தர் வகுக்கவில்லை. முன்னமே முன்னமே இயேசு கிறிஸ்துவுக்குள் நம்மை கண்டவர் எல்லாவற்றையும் முன்குறித்து விட்டார். அதற்கான கால அட்டவணையும் வகுத்து விட்டார். நாம் இதை மாற்றவோ அவருக்கு ஆலோசனை சொல்லவோ கூடாது. கர்த்தருக்கு விரோதமான ஞானமும் இல்லை, புத்தியும் இல்லை, ஆலோசனையும் இல்லை. நீதிமொழிகள் 16:30. கர்த்தருக்கு ஆலோசனை சொல்லத்தக்கவன் யார் என்று வேதம் கேட்கிறது. ரோமர் 8:28-30 இந்த ரெண்டு வசனங்களை இணைத்து கொடுக்கிறேன். நம்மை முன் குறித்தவர் அழைத்தார், அதாவது பிறப்பிக்க வைத்தார். நம்மை நீதிமான்களாக மாற்றினார். விசுவாசத்தினால் ரட்சிக்கப்பட்டோம். இத்தோடு விட்டு விட்டிருக்கலாம், போது நமக்கு. ஆனால் அடுத்த ஸ்டெப்பு மகிமைப்படுத்துகிறார். நாம் அவரை அதிகாலை எழும்பி அவர் எப்படிப்பட்டவர் என்று துதித்து மகிமைப்படுத்த நேரமில்லை என்கிறோம், சாக்கு போக்கு சொல்கிறோம். அவரோ எந்த பிரேக் இல்லாமல் நம்மை குறித்து அடுத்து என்ன அடுத்து என்ன என்பதில் கவனமாயிருந்து நம்மை அவர் சித்தத்திற்கு திருப்பிக் கொண்டே, நாமே தவறு செய்திருந்தாலும் மற்றவர்கள் சாத்தான்கள் நமது வாழ்வில் பல பகுதிகளை கெடுத்து போட்டிருந்தாலும் அவற்றை நன்மைக்கு ஏதுவாக மாற்றிக்கொண்டே நம்மளை வழி நடத்துகிறார். ரோமர் 8:28. மகிமைக்கு உயர்வுக்கு நேராக நடத்துகிறார். அவர் நடத்தினால் அப்படித்தான். நாம் நடந்தால் நம்ம சுயத்தில் ஆலோசனை எடுத்து நடந்தால் நமக்கு தெரியாது. பக்கத்தில் குழி இருந்தாலும் நமக்கு தெரியாது. நாளைக்கு என்ன நடக்கும் என்று நமக்கு தெரியாது. இந்த ப்ராசஸில் ஒரு பகுதி தான் அவர் நம்மை மறைத்து வைக்கிறார் தம்முடைய பிரசன்னத்தில். பெட்ஷீட் போட்டு மூடி வைப்பது போல அல்லங்க. நம்மை பற்றி ஒருவரும் சட்டை செய்வதும் இல்லை, திரும்பி பார்ப்பதும் இல்லை, ஒரு பொருட்டாக எண்ணுவதும் இல்லை. சில உறவுகளுக்கு நாம் எங்கே இருக்கிறோம் என்பதே தெரியாது. சிலருக்கு எப்படி வாழ்கிறோம் என்பதே தெரியாது. அவர்கள் கண்களுக்கு நாம் பச்சையான ஒலிவ மரம் இல்லை, காய்த்து பழுத்திருக்கும் மரமும் இல்லை, பட்டு போன ஏதோ உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜீவிகளாக பார்க்கிறார்கள், பார்க்க வைக்கிறார் கர்த்தர். இதுதான் மறைத்து வைக்கப்பட்ட கூடாரத்தில் ஒளித்து வைத்திருக்கும் என்பதாகும். அவர் ஒன்றை ஒளித்து மறைத்து வைத்திருக்கிறார் என்றால் அது மகிமைக்கு உரியது. நீங்கள் உங்கள் குடும்பம் மகிமைக்கு உரியவர்கள். உயர்வாக மேன்மையாக வெளியே கொண்டு வருவார். ஒன்றுமே விளங்கலீங்க. வேலைக்கு போகிறோம், சம்பாதிக்கிறோம், செலவு பண்ணுகிறோம், ஆண்டவரை தேடுகிறோம், வாக்கு கொடுத்திருக்கிறார், அவருக்கு பயந்துதான் நடக்கிறோம். ஒரு அடி ஏறினால் ரெண்டு அடி சறுக்குகிறது. எங்கேயும் தவறு இருப்பதாக தெரியவில்லை. எல்லாம் எங்கும் அமைதியாக இருப்பது போல் தோன்றுகிறது என்றால் உங்களை அவரது கூடாரத்தில் மறைத்து வைத்திருக்கிறார் என்பதாகும். பெரிய பெரிய பில்டிங் கட்டுபவர்கள் எப்படிக்கு வெளியிலே திரை போட்டு மறைத்து வைத்திருக்கிறார்கள், உள்ளே எப்படி கட்டடம் கட்டுகிறார்கள் என்று யாருக்குமே தெரியாது.
90% முடித்ததுக்கு அப்புறம் தான் அதை வெளியே எடுக்கிறார்கள். சில உதாரணங்களை கொடுத்தால் இந்த ஒளித்து மறைத்து வைத்திருக்கும் அனுபவம் தெரியும், புரியும், உங்களுக்கு விசுவாசம் பெருகும். இந்த செய்தியின் நோக்கமே இதுதான். எபிரேயர் 11ஆம் அதிகாரத்தில் நிறைய நபர்கள் விசுவாசத்தினால் பிழைத்து மேலோங்கி வந்ததை பட்டியலிட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதில் மோசேயை பற்றி கொடுக்கப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 23-29 வரை. அந்த மோசேயை எகிப்திலே எல்லா ஆண் குழந்தைகளும், எபிரேயர் ஆண் குழந்தைகள் பிறந்த உடனே நைல் நதியில் போட்டுவிட வேண்டும் என்று பார்வோனுடைய சட்டம். ஆனால் மோசே பிறந்து 3 மாதங்கள் அவருடைய பெற்றோர் அவனை ஒளித்து வைத்திருந்தார்கள். இந்த குழந்தை அழகுள்ளது, அழகு மட்டுமல்ல, வெளி அழகல்ல, ஏதோ ஒன்று அவர்களுக்கு உணர்த்தப்பட்டது. இந்த குழந்தை விசேஷத்த குழந்தை என்று மூடி வைத்திருந்தார்கள். பச்சை குழந்தை அழுகாமல் இருக்குங்களாங்க, அந்த சத்தத்தை வெளியே கேட்காமல் கர்த்தர் வைத்திருந்தார். அது அவருடைய திட்டத்தின்படி என்றால் வெளியே கேட்க வைக்க மாட்டார். 3 மாதத்திற்கு மேல் இவர்களால் வைக்க முடியவில்லை. நைல் நதியில் கொண்டு போய் பட்டியல் செய்து போட்ட இதெல்லாம் நீங்கள் படித்திருப்பீர்கள். ஆனால் ஆண்டவருடைய திட்டம் என்ன? இந்த குழந்தை இந்த வீட்டில் வளரக்கூடாது என்பதாகும். நைல் நதியை போட்ட குழந்தையை பார்வோனுடைய குமாரத்தை எடுத்து வந்து வளர்க்கிறார். அந்த பார்வோனுக்கு தெரியும் இது எபிரேயர் குழந்தை என்று. வேற வழியே இல்லை. சட்டம் போட்டவனுடைய வீட்டிலேயே அந்த குழந்தை தன் மகளால் வளர்க்கப்படும் போது அவனால் ஒன்று பேச முடியவில்லை. வாயை அடைத்தார். அந்த குழந்தையை மூடி பாதுகாத்தார். அங்கேயே வளர்க்கப்பட்டான். சகல கல்விகளை கொடுக்கப்பட்டது. ராஜா போல வளர்த்தார். ஒரு நாள் இந்த பார்வோனுக்கு தெரியாது இவன்தான் ஒரு நாள் எகிப்திற்கு எதிராக திரும்புவான் என்று. அங்கேயே அவருக்கு ஒன்றுமே தெரியாது. பார்த்தீர்களா எங்கே வளர்த்தார் என்று? எதிரியின் வீட்டிலேயே வைத்து வளர்த்தார். இதுதாங்க நம்ம கர்த்தருடைய ஹைலைட்டே. வேறு எங்கேயும் அவனை வைக்கவில்லை. ஒரு நாள் அழிக்கப்படும் இடத்திலேயே வைத்து வளர்த்தார். ஹல்லேலூயா. யோசேப்பை அதற்கப்புறம் உங்களுக்கு அவனுடைய வரலாறெல்லாம் உங்களுக்கு தெரியும். யோசேப்பை எகிப்திலே மறைத்து வைத்து உருவாக்கினார். போத்திபாரின் மனைவி செய்யாத குற்றத்திற்காக சிறைக்கு அனுப்ப காரணமாக இருந்தாள். அவளுக்கு தெரியுமா, ஒரு நாள் இந்த யோசேப்பு தான் தங்களுக்கு ஆகாரத்திற்கு தானியம் அளந்து கொடுக்க போகிறான் என்று மறைத்து வைத்தார், மறைத்து வைத்தார், ஒளித்து வைத்தார். திடீரென்று ஒரு நாள் மகிமையின் இடத்துக்கு கொண்டு வந்தார். அப்படி உங்களை கொண்டு வருவார். நீங்கள் நம்புங்கள். யோசேப்பின் தகப்பன் யாக்கோபு இவன் யோசேப்பு மரித்து விட்டான் என்றுதானே துக்கமாகவே வாழ்ந்து கொண்டிருந்தான். இவன் சகோதரர்களோ எந்த வீட்லேயாவது அடிமையாக இருப்பான் எகிப்தில் அப்படித்தானே நினைத்து கொண்டிருந்திருப்பார்கள். இதுதாங்க மறைத்து ஒளித்து வைக்கப்பட்ட அனுபவம். யாருக்கும் தெரியாது. நீங்களும் நானும் எப்படி இருக்கிறோம் என்று நம்ம எதிரிக்கும் தெரியாது, மற்றவர்களுக்கும் தெரியாது. அப்படி மறைத்து வைத்து ஒரு நாள் உயர்த்துவார். அந்த உயர்வை எவனாலும் தடுக்க முடியாது. ஹல்லேலூயா. யோசேப்பை 20 வெள்ளிக்காசுக்கு விற்று போட்டவர்கள் இந்த சகோதரர்கள் தானே.
தாவீதை குகைகள், காடுகள், மலைகள், வனாந்தரம் இப்படி வைத்து வைத்து காப்பாற்றினார் ஆண்டவர். அங்கதான் அவனை உருவாக்கினார். ஒரு நாள் இஸ்ரவேலுக்கு ராஜாவாக கொண்டு வந்து அமர்த்தினார். இப்படிப்பட்ட அனுபவம் உங்களுக்கு இருந்தால், மறைத்து வைக்கப்பட்டது போல, ஒன்றுமே புரியாத போல இருந்தால், எந்த முன்னேற்றம் இல்லாத போல இருந்தால், நீங்கள் அவருடைய கரத்தில் மறைத்து ஒளித்து வைக்கப்பட்டிருக்கிறீர்கள். ஒரு நாள் உங்களை ஆண்டவர் வெளியே கொண்டு வருவார். தேவனின் பலத்த கரத்துக்குள் அடங்கி இருங்கள். 1 பேதுரு 5:6. அவர் நம்மை வெளியே கொண்டு வருவதற்கு முன்னே நாமே நமது சுயத்தில் ஈடுபட்டு காரியத்தை கெடுத்து விடக்கூடாது. யாக்கோபு அப்படித்தானே செஞ்சான். தன்னுடைய சகோதரன் ஏசாயை ஏமாற்றினான். ஒரு பைத்தங்கூழுக்கு ஏமாற்றி சேஷ்டபுத்திர பாகத்தை விலைக்கு வாங்கினான். அடுத்து தன்னுடைய சகோதரனை போல அம்மா பேச்சை கேட்டு உடை அணிந்து கொண்டு அப்பாவிடம் திருட்டுத்தனமாக எல்லா ஆசீர்வாதங்களை பெற்றான். என்ன பாடுபட்டா மாமனார் வீட்டில். அப்படி சுயத்தில் ஈடுபடக்கூடாது. யாக்கோபை ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அவனை உயர்த்துவது ஆண்டவருடைய திட்டம். இவனாகவே சுயத்தில் ஈடுபட்டு காரியத்தை கெடுத்து கொண்டான். ஆனால் அதையும் நன்மையாக மாற்றி கொடுத்தார் கர்த்தர். நமக்கு பிடிக்காத இடமே, கம்ஃபர்டபுளாக இல்லாத இடத்தில் வைத்தாலும் அங்கேயும் அவருடைய நாம மகிமைப்படும்படியாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். அவர்தான் ஏராளமான கிருபையை கொடுக்கிறாரே. 2 கொரிந்தியர் 12:9. வெளியே உங்களை கொண்டு வந்து உயர்த்தும் நாளையும் நாளிகையும் அவரே அறிவார். நீண்ட பொறுமையோடு விசுவாசத்தை இணைத்து கொண்டு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட குடும்பம், வேலை, பிசினஸ்ல கவனமாக இருங்கள். அந்த கொடியேற்றும் நாள் வெகு விரைவில் இருக்கிறது. நிச்சயம் உண்டு. உங்கள் நம்பிக்கை வீண் போகாது. இந்த அடைக்கப்பட்ட மறைக்கப்பட்ட நாட்களை நினைக்கக்கூட நேரமில்லாத வகையில் நீங்கள் பிஸியாக இருக்க போகிறீர்கள். விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பீர்கள். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உமது பலத்த கரத்துக்குள் அடங்கி இருப்பேன். என்றைக்கு விடிவு, என்றைக்கு விடுவு என்று கேட்டுக்கொண்டிருக்காமல் அந்த விடியலின் நாளுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி காத்திருப்பேன். நீர் என்னை கைவிட மாட்டீர். உமது வாக்கு அடியானை உயிர்ப்பித்து நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு அடைபட்ட காலமாக இருந்தாலும் என் தேவனுடைய பலத்த கரத்துக்குள் தான் நான் இருக்கிறேன். இதை விட சிறந்த பாதுகாப்பு வேறு ஒன்றும் இல்லை. ஆமேன். ஹல்லேலூயா.